வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நான் பார்த்தோன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேவல் சந்தையோட விலை நிலவரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதான் நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து வார வாரம் இடம்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் சேவலோட விலை நிலவரம் ரகங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணி சப்
இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூவா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏழ்நூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பக்கா கண்டிஷனில் இருக்குது, வாங்கி பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. பொட்டைக்கு எதுவும் போடல, கட்டுத்தறி தான் போட்டு வச்சிருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பாருங்கள் நல்லா சுறுசுறுப்பாக நல்லா தரமான சேவலாக இருக்குது.
இந்த சேவல் பாருங்கள், மயிலுங்க. வந்து பார்த்தீங்கன்னா விலை நாலாயிரரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொள்ளாயிரம் சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நமக்கு நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தொள்ளாயிரங்க சேவல்காரர் சொன்ன வெயிட்டு.
இந்த
விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பொட்டைக்கு எதுவும் போடல, க கட்டுத்தரை தான் போட்டு வச்சிருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பறவை வந்து தரமான பறவைங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க.
இந்த
சேவலோட ரகம் காகங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலை நீங்கள் பறவை வச்சு பாருங்கள், பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏழ்நூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரர். சேவலை பிடிச்சுன்னா இது மாதிரி சந்தைக்கு வந்தோம்னா கூட நம்ம சேவல் பார்த்து எடுத்துக்கலாங்க. பறவை வச்சு பார்த்து கூட நம்ம சேவல் இடம் பாருங்க.
சேவலோட
வல்லூருங்க, அதுவும் கோவத்தாடியில் இருக்குதுங்க. உச்சிப்பூ கொண்டையில் இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் ரெடி கண்டிஷனில் இருக்குது, பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். சேவல் வாங்கி பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் பிடிச்சா கூட நம்ம ரேட்டு எது பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்க, மயிலுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா வருங்கிற மாதிரி சொன்னாருங்க. நாலு ஐநூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏழ்நூறுங்க சேவல்காரர் சொன்னது. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. பறவை வச்சு பாருங்க, பறவை எப்படிங்கிற பார்த்துட்டு உங்களுக்கு பறவை பிடிச்சா கூட நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்கிற மாதிரி சொல்லி. சேவல் பாருங்க, மயிலுங்க.
இந்த சொல்லியிருந்தாருங்க.
விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா வருங்கிற மாதிரி சொன்னார். சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நானூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரர் சொன்னதுங்க. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. சந்தை வந்து பார்த்தீங்கன்னா விடிகாலை ரெண்டு மணிலேருந்து காலை எட்டரை மணி வரைக்கும் ரகம் பாருங்க சொல்லிங்க.
இந்த சேவலோட
வந்து பார்த்தீங்கன்னா சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. பொட்டைக்கு எதுவும் போடலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தொள்ளாயிரம் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர் சொன்ன ரேட்டு. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன பேசிக்கலாங்கிற மாதிரி சொன்னாருங்க. நீங்கள் பறவை வச்சு பாருங்க, பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான்.
இந்த சொல்லியிருந்தாருங்க.
சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தொள்ளாயிரம் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர் சொன்னார். ரகம் பார்த்தீங்கன்னா காகத்திலேயே இருக்குதுங்க. நல்ல தரமான சேவலாகவே இருக்குது. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க.
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொள்ளாயிரங்க சேவல்காரர் சொன்னது. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பறவை வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொன்னாங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனு, வாங்கணும்னு பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை பாருங்கள், பறவை பார்த்துட்டு அப்புறம் கூட நீங்கள் ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலை
சேவலோட ரகம் பாருங்கள், கப்பு காகத்தில் இருக்குதுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐநூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரர் சொன்னது. சேவலை வந்து பக்கா கண்டிஷனில் தான் இருக்குது, ரெடியில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. தீபாவளி பக்கமாக வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேவல் ரெடி கண்டிஷனில் தான் இந்த வாரம் வந்துருந்துச்சு. மேக்ஸிமம் எல்லா சேவலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன் சேவல் தாங்க வந்துருந்துச்சு.
இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஐநூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பறவை பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நாமளே பார்த்தோம். பறவை வந்து பார்த்தீங்கன்னா ச நல்லா தரமான பறவை, மூணு அஞ்சு ஆறு அடி நல்லா எந்திரிக்குதுங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் உயரத்துக்கு நல்லா எந்திரிக்குது. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்.
இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருக்காருங்க. இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனு சேவலுங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோ சொல்லியிருக்காருங்க. நாலு ஐம்பது நாலு நூறு வருதுங்கிற மாதிரி சொன்னார். நீங்கள் பறவை வச்சு பாருங்கள். பறவை பார்த்துட்டு சொல்லி பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் தாங்க இருக்குதுங்க.
அப்புறம் ரேட்டு பேசிக்கலாங்க.
விற்பனை வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தாருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருக்காங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தொள்ளாயிரம் சொன்னாருங்க. சேவல்காரர் சொன்னது நாலு தொள்ளாயிரம் சொல்லியிருக்காரு. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாம்.
இந்த சேவலோட ரகம் பாருங்க,
காகுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு முந்நூறு சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பாருங்கள். பறவை பிடிச்சிருந்துச்சுன்னா கூட ரேட்டு போய் குறையுது, முன்ன பின்ன பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா கொக்கு வெள்ளை பச்சை காலில் இருக்குதுங்க.
பார்த்து எடுத்துக்கலாங்க.
சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏழ்நூறுங்க சேவல்காரர் சொன்னது. விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணா கூட பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட பேசிக்கலாங்க. நம்ம சேவல் இருந்தால் கூட நம்ம சேவல் கிட்ட எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கூட நம்ம இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு.
பேசி எடுத்துக்கலாம்.
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுத்தரை தான் போட்டு வச்சுருக்கு, பொட்டைக்கு எதுவும் போடலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பறவை வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க. நாமளே பார்த்தோம். பறவை வந்து தரமான பறவையாக இருக்குதுங்க. இது மாதிரி ரெடி கண்டிஷன் சேவல் வந்தால் கூட சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க.
இந்த சேவலோட ரகம்
ரகம் பாருங்கள், காகுங்க, உச்சிப்பூ கொண்டையெல்லாம் இருக்குதுங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மூணு சொல்லியிருக்காருங்க சேவல்காரர் சொன்னது. விலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பாருங்கள். பறவை பார்த்துட்டு பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், மயிலுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இதுக்கு மேலே நீங்கள் பறவை வச்சு பாருங்கள். பறவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. ஏன்னா சேவல் வந்து இருந்ததுன்னா ரெடி கண்டிஷன் பக்கா கண்டிஷனில் இருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. நம்ம பறவை வச்சு கூட பார்க்கலாம்.
இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொள்ளாயிரங்க சேவல்காரர் சொன்னது. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலரை கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணால் கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க.
விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து எடுத்துக்கலாங்க. எதோ முன்ன பின்ன பேசி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேவல்காரர் சொல்கிற ரேட்டு தாங்க. நாம் இதை சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க.
இதை நான் சொல்கிறதில்ல.
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு சேவல். நாம் கூட பறவை வச்சு பார்த்துட்டு பறவை எது பிடிச்ச கூட பார்த்து எடுத்துக்கலாங்க. ரெக்கையெல்லாம் ரெக்கை ஆணிக்கால் எது இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. வால் பொங்கு எல்லாமே நல்லா இருக்குது, எதுவும் முளைப்பொங்கு இல்லைங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாரு.
இந்த சேவல் பாருங்கள்,
பூதியில் இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. கட்டுத்தரை தான் போட்டு வச்சிருக்கு. பொட்டைக்கு எதுவும் போடலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. தண்ணியில் தான் போட்டு வச்சிருக்கு. எல்லாம் பறவை வச்சு பார்த்துட்டு பக்கா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க.
இந்த சேவலை பேசி எடுத்துக்கலாம்.
விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. நம்ம இங்கே பறவை வச்சு பாருங்கள். பறவை பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட இதை முன்ன பின்ன ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. தீபாவளிக்கு ஒரு வாரம் தாங்க இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பக்கா கண்டிஷனான சேவல்லாம் நிறையா வந்துருந்துச்சு. சேவல் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்திருந்தாருங்க தீபாவளி பக்கமாக வரதுனால. நல்லா லைனேஜ் உள்ள சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்கு பயன்படுத்திக்கூடக்கூடிய நல்லா தரமான சேவலாக இந்த வாரம் நிறையா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்துருந்துச்சுங்க. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் இருக்கிற சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா பக்கா கண்டிஷனில் இருக்கிற சேவலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்டுத்தரை போட்டு நல்லா நீச்சல் பழகி நல்லா தரமான சேவலை ரெடி பண்ணி கொண்டு வந்து சில சந்தையில் விற்பனையாக கொண்டு வந்தாங்க. அது மாதிரி சேவல் தாங்க ரெடி கண்டிஷன் சேவல் தாங்க இந்த வாரம் அதிகமாக நம்ம சந்தைக்கு வந்துருந்துச்சு. ரெடி கண்டிஷன் இல்லாத சேவலை கம்மியாக தான் வந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேவலும் இந்த வாரம் ரொம்ப அதிகமாக நம்ம சந்தைக்கு வந்து இறங்கி இருந்துச்சுங்க. என்னன்னா நம்ம தீபாவளி பேஸ் பண்ணி தான் நிறையா சேவலை நம்ம சந்தைக்கு வந்துருந்துச்சுங்க. சேவல் வாங்கணும் விற்கணும்னு நம்ம.